இதெல்லாம் நான் சொல்லுகிறதெல்லாம் கட்டுக்கதை கிடையாது கிடைங்க, வேதத்தின் அடிப்படையில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் நம்பலைன்னா சில வசனங்களை பார்த்துக்கோங்க, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. ஏன்னா வெறும் இந்த வாழ்க்கையை நினைச்சே இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டீங்கன்னா பத்தாது. நான் சொல்கிறேன், வெறும் இந்த வாழ்க்கையை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க போற வேலைக்கும் நீங்க இருக்கிற குடும்பத்துக்கும் இவ்வளவுதான் நினைச்சு வாழ்ந்தீங்கன்னா பத்தாதுங்க, சோர்வடைஞ்சிருவீங்கங்க. அதனாலதான் பைபிள் சொல்லுது, ஃபைனல் எதிர்காலத்தை நினைச்சே வாழு, மறந்துடாத ஒரு நாள் உனக்கு என்ன நடக்க போகுதுன்னு, எப்படி நீ மகிமையாய் மாற்றப்பட போகிறாய். நம்முடைய இறுதி வெற்றி அதுங்க. இறுதி வெற்றி ஏதோ இந்த வாழ்க்கையில ஏதோ சூப்பரா வந்துட்டோன்னு மட்டும் இல்லைங்க. இறுதி வெற்றி என்னது? ஒரு நாள் மகிமையாய் மாற்றப்படும். ஒரு நாள் இயேசு திரும்ப இந்த பூமிக்கு வரார். அந்த நாள் அன்றைக்கு நம்ம கம்ப்ளீட்டா மாற்றப்படுவோம். பிலிப்பியர் மூணு இருபது இருபத்தி ஒண்ணு, நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. குடியிருப்பு எங்க இருக்குது? உங்க குடியிருப்பு எங்கெங்க இருக்கு? சில நேரம் நம்ம வந்து குடியிருப்பு இங்க இருக்கிற மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், வெறும் இங்க தான் அப்படின்னு. அதனால தான் கேல்வின் இப்படி சொன்னார் பாருங்க, வாழ்றப்ப எப்படி வாழணுமா? ஏன்னா குடியிருப்பு அங்க இருக்குல்ல. அப்ப எப்பவுமே ஒரு கால் இங்க இந்த பூமியில, இன்னொரு கால் வந்து இப்படியே ரெடி டு கோ. நல்ல ஒரு பிக்சர் இது. இது ரெண்டு காலம் மேல இருந்தா அவ்வளவுதான், நீங்க நீங்க வந்து டேஞ்சர். டேஞ்சர்னா என்ன, போயிடுவீங்கன்னு அர்த்தம் இல்லையா? அப்படி சிலர் வந்து போறதுல இருக்கிறாங்க, சிலர் வந்து இருக்கிறதுல இருக்கிறாங்க. ஒரு கிறிஸ்தவன்கிட்ட ரெண்டுமே இருக்கணும். என்ன இருக்கணும்? இருக்கிறதுலயே இருக்கணும், அதே நேரத்துல போறதுலே இருக்கணும். One feet, one foot firmly planted in this life. ஒரு கால் வந்து இந்த பூமியில, இந்த வாழ்க்கையில அப்படியே தங்கி இருக்கணும். இது என்ன காண்பிக்குதுன்னா, நான் முழு பலத்தோட முழு மூச்சையோட இந்த வாழ்க்கையை வாழ்றேன். ஏன்னா எனக்கு தேவன் இங்க வச்சிருக்கிறார், ஒரு நோக்கத்தோட வச்சிருக்கிறார், எனக்கு நீடித்த ஆயுச தருவார். ஆனா எப்ப வேணா அவர் வருவார். அதனால நான் எப்பவுமே ready to go, always packed, ready to go. ரெண்டுமே இருக்கணுங்க. ஒரு நல்ல கிறிஸ்தவனுக்கு ரெண்டுமே இருக்கும். ஆனா ரெண்டுமே இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான் இல்ல? நிக்கிறதே கஷ்டமா இருக்கு இப்படி. அப்ப இப்படி வாழ்றது இதை விட எவ்வளவு கஷ்டம். நின்று பாருங்க. நான் நின்று நின்று பார்த்தேன், நீங்க நின்று பாருங்க பார்க்கலாம் உங்களால நிக்க முடியுமான்னு. நிக்கிறதே கஷ்டம்னா இந்த மாதிரி வாழ்றது இன்னும் கஷ்டம். இந்த பூமியில வாழ வேண்டிய விதத்துல வாழணும், அதே நேரத்துல எப்பவுமே போறதுக்கு ஆயத்தமா இருக்கணும்ன்றது மட்டும் இல்ல, அந்த நோக்கமா இருக்கணும்.
அதான் பவுல் சொல்றார், நம்முடைய குடியிருப்போ ஆக்சுவலா நம்ம அங்கிருந்து வந்தவங்க அங்க போறோன்றார். ஒரு நாள் ஏதோ தற்காலிகமா டெம்பரரியா இப்போதைக்கு இங்க இருக்கிறோம். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் ரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். எத்தனை பேர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க? அதான் சொல்றா பாருங்க, எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா குடியிருப்பு அங்க இருக்கு, அங்கிருந்து அவர் எப்படா வருவார்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இருபத்தி ஒண்ணு, அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்தி கொள்ளத்தக்க தம்முடைய வல்லமையான செயலின்படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார். அவர் வர்றப்போ என்ன நடக்கும்? அவருக்கு என்ன அளவுக்கு வல்லமை இருக்கு? எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்த கொள்ளத்தக்க தம்முடைய வல்லமையான செயலின்படியே நம்முடைய அற்பமான சரீரம், இந்த சரீரம் இப்பவே பார்க்கறதுக்கு இவ்வளவு அழகா இருக்குன்னா, பைபிளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அற்பமான சரீரம். ஆனா ஏன்னா ஒரு நாள் வரப்போற மகிமை வேற. நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார். எல்லாம் சொல்லுங்க, மறுரூபப்படுத்துவார், செய்வார், நிச்சயம் நடக்கும். சரீரத்தை மாத்துவார், சரீரத்தை மாத்துவார். வெறும் ஆவியை மட்டும் இல்ல, வெறும் ஆத்மாவை மட்டும் இல்ல, வெறும் உள் மனுஷனை மட்டும் இல்ல, சரீரத்தையே மகிமையான ஒரு சரீரமாய் மாத்துவார். ஒண்ணு.